பக்தா ஏகாந்தினோ முக்கியாக, பக்தர்கள் ஏகாந்தினோ முக்கியாக, ஒரே நாட்டமுடையவனாக இருந்து முக்கியாக முதன்மையானவர்கள் ஆகிறார்கள். முக்கியாகன்னு சொல்ற இதுவரை கூறிய சாதனங்கள்னாலே அடையப்படும் உத்தம பக்தி இருக்க, அது உத்தம பக்தி தான் முக்கிய பக்திங்கிறது சொல்கிறோம். இதை ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா 56வது சூத்திரத்தில் குறிப்பிட்ட கவுன பக்தின்னு ஒன்று சொன்னோம். அதுவும் இதுவும் ஒன்று. பக்தியை தவிர, அந்த மாதிரி பக்தியை தவிர உத்தம பக்தர்களுக்கு வேறொன்றிலும் நாட்டமில்லை. பாகவதத்தில் என்ன சொல்லித்து அப்படின்னா, ந பாரமேஷ்டியம் ந மகேந்திர தீக்ஷ்ணியம் ந சார்வபௌமம் ந ரசாதிபத்தியம் ந யோக சித்திஹி அபுனர்பவம் வாம் வா மய்யர்ப்பிதாத் ஆத்மேதி ஆத்மேச்சதி மத்வினா அந்யது. என்னிடம் மனசை அர்ப்பணம் செய்தவன் பிரம்மாவின் பதவியோ இந்திர பதவியோ பூலோகத்தையே ஆள்ற பதவியோ பாதாளத்தில் ஆட்சியோ விரும்ப மாட்டான். மோட்சத்தையும் விரும்ப மாட்டான்றார். என்னை தவிர மற்ற எதையுமே விரும்ப மாட்டான். பாகவதத்தில் பக்தியோடு இருக்கிறவன் பகவானை தான் வேண்டின்னு இருப்பான், அவ்வளோதான். அதுக்கு மேலே மோட்சம் இருந்து நானும் வெளில போடணும்னு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. திருப்பி திருப்பி புல்லானாலும் கல்லானாலும் மண்ணானாலும் எதுவும் உன்னுடைய க்ஷேத்திரத்தில் இருக்கணும்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி பகவான்கிட்டே இருக்கணும், பகவானோட ஒட்டின்னு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். அதுதான் பக்தி.